பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
கனி செடி நீர் நிலைத்திருக்கும் கொடியாய் அடியேன் படர்ந்திலங்க, கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்தீர். கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்தீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 4வது வசனம். யோவான் 15:4. என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நிலைத்திருந்து தங்கி வாசம் பண்ண விரும்புகிற ஒரு தேவன். ஆகவே நமக்குள்ளே அவர் தங்க வேண்டுமானால் நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். இப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே நிலைத்திருக்கும் பொழுது நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். திராட்சை செடிக்கு ஆண்டவர் ஒப்பிடுகிறார். திராட்சை செடியில் கொடியானது இணைந்து நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவாகிய திராட்சை செடியில் கொடிகளாகிய நாம் நிலைத்திருக்கும் பொழுது, அவரோடு இணைக்கப்பட்டிருக்கும் பொழுதுதான் நாம் கனி கொடுக்க முடியும். அந்த கொடி கனி கொடுக்க முடியாது, செடியிலே இணைக்கப்படும் பொழுது கனி கொடுக்கும்.
அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைந்து நிலைத்திருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கும் பொழுது நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள் என்று சொன்னார். தம்மை விசுவாசித்த யூதர்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார், நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால். இந்த காலை வேளையிலே ஆண்டவராகிய திராட்சை செடியிலே நாம் கொடிகளாயிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் இணைந்து நிலைத்து இருக்க வேண்டும். என்றென்றைக்கும் அவரோடு இருக்கும் பொழுதுதான் நாம் கனி கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஊழியத்தை பூமியில் ஆரம்பிக்கும் பொழுது அவர் சொன்ன முதல் வார்த்தை, நீங்கள் கனி கொடுக்க வேண்டும். இந்த காலை வேளையிலே நம்மை ஆண்டவர் ஒவ்வொரு திராட்சை கொடிகளாய் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு கொடிகளும் கனி கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எப்பொழுது கனி கொடுக்குமாம்? அவரில் நிலைத்திருக்கும் பொழுது. நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய உபதேசத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி நிலைத்திருக்கும் பொழுது அநேக ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். மிகுந்த கனிகளை கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கை கனி நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்கும். இந்த காலை வேளையில ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் கனி நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இந்த காலை வேளையில் அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் வாஞ்சிக்கிறோம். நல்லது. அதே நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை நாம் கவனித்து கேட்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும். ஆண்டவருடைய வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியம். காரணம், வானமும் பூமியும் ஒளிந்து போகும், அவருடைய வார்த்தை ஒரு நாள் ஒளிந்து போகாது. ஒவ்வொரு வார்த்தையும் எதற்காக அனுப்பப்படுகிறதோ அதை நிறைவேற்றிவிட்டு தான் அவரிடத்துல திரும்ப செல்லும். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், என் வார்த்தைகள் உங்களுக்குள் நிலைத்திருக்கும் பொழுது நீங்கள் எதை கேட்டாலும் அது உங்களுக்கு செய்யப்படும். ஆகவே இந்த காலை வேளையில நாம் ஆண்டவரிடத்துல எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அந்த வார்த்தையை நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய ஆசீர்வாதத்தை முழுமையுமாய் பெற்றுக்கொள்வோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, புல் உலர்ந்து அதன் பூ கூட உதிர்ந்து விடும், ஆனால் தேவனுடைய வசனம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். நமக்குள்ளே அந்த வசனம் நிலைத்திருக்கும் பொழுது நாம் எதெல்லாம் கேட்கிறோமோ அவர் நமக்கு அருளி செய்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் மிகுந்த கனிகளை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே தான் நானே திராட்சை செடி என்று இயேசு சொல்லுகிறார். நீங்கள் கொடிகள், நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருக்கும் பொழுது, என் வார்த்தைகள் உங்களிலே நிலைத்திருக்கும் பொழுது நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். நீங்கள் எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்வீர்கள். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்முடைய வாழ்க்கையில முதலிடம் கொடுப்போம். வார்த்தையை நாம் இருதயத்திலே பதித்துக் கொள்ளுவோம். வார்த்தையை முழுவதுமாய் நாம் ஏற்றுக்கொள்ளுவோம், கடைபிடிப்போம். அதன் மூலம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை முழுமையுமாய் நாம் பெற்றுக்கொள்ளுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் எமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் விரும்புகிற கனி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவருடைய வசனத்தை இருதயத்திலே வைத்து கொண்டு முழுமையுமாய் அந்த வசனத்தை கடைபிடித்து அதன் மூலம் கேட்டுக்கொள்ளுகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை முழுமையுமாய் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னீர். உம்மோடு நாங்கள் எப்பொழுதும் இணைந்திருக்க நீர் உதவி செய்யும். மிகுந்த கனிகளை கொடுக்க உதவி செய்யும். எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.